ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம தாரா வந்து செம்பகவல்லியம்மா பணம் கேட்டிருப்பாங்க இல்லையா, அந்த பணத்தை வந்து கொடுக்கணும். அதுக்கு சூர்யா கிட்ட தானே பணம் கேட்கணும். உடனே நம்ம சூர்யா கிட்ட வந்து தாரா என்ன சொல்றாங்கன்னா, சூர்யா எனக்கு உடனடியாக ஒரு பத்து லட்சம் ரூபா பணம் வேணும்ப்பா அப்படின்னு. என்னம்மா இது திடீர்னு இவ்வளோ பணம் எதுக்கு, என்ன தப்பா நினைக்காதப்பா, இங்க பாரு வேற எதுக்கு கேட்பேன், நான் வந்து ஒரு லேண்ட் வாங்க போறாப்பா, அது நல்ல நிலமா, அதுக்கு தாப்பா அவசரமா பத்து லட்சம் வேணும் அப்படின்னதும், அதுக்கு என்னம்மா மாறி வரட்டும், வந்ததும் செக்ல கையெழுத்து போட்டு கொடுத்துட்றான் அப்படின்னதும் நம்ம தாராவும் சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இந்த பக்கம் சூர்யா பாப்பா கூட விளையாடிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து மாறி வந்ததும், வா மாறி உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், தாராமா ஏதோ லேண்ட் வாங்குறதுக்கு பத்து லட்சம் ரூபா பணம் கேட்டாங்க, நான் கையெழுத்து போட்டுட்டேன், இந்தா நீ கையெழுத்து போட்டா தாராமா கிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னதும் சரி ஹஸ்பண்ட் சார் அப்படின்னுட்டு என்ன எதுக்குன்னு கேட்காமலே மாறி வந்து கையெழுத்து போட்டுடுறாங்க. இந்த பக்கம் தாரா யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா செக்ல வந்து கையெழுத்து கேட்டா மாறி என்ன எதுக்குன்னு கேட்பாளா, ஒன்னும் புரியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே மாறி வந்து செம்ம மாசா செக்கை வந்து நம்ம தாரா கிட்ட நீட்டுறாங்க. என்ன அப்படி பாக்குறீங்க, இந்தாங்க செக்கு, இப்போ நீங்க வாங்குற நிலைமையில இருக்கீங்க, நான் கொடுக்குற நிலைமையில இருக்கேன் அப்படின்னது, என்னடி திமிரா, கூடிய சீக்கிரமே இந்த நிலைமையை நான் மாத்தி காமிக்கிறேன் அப்படின்னு நம்ம தாரா சொன்னதும் அதையும் பார்க்கலாம், இந்தாங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு நக்கல் பண்ணிட்டு மாறி அங்கிருந்து போனதும் தாரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. உனக்கும் உன் வாழ்க்கைக்கும் கூடிய சீக்கிரமே ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன்டி, அப்போ இந்த தாரா யாருன்னு உனக்கு தெரியும் அப்படின்னு தாரா வந்து யோசிக்கிறாங்க. மறுநாள் காலையில காமிக்கிறாங்க. நம்ம பூங்குன்றம் மாறி எல்லாரும் திட்டம் போட்டபடி செம்பகவல்லியம்மா என்ன பண்றாங்கன்னா நம்ம தாராவை மீட் பண்றதுக்காக பூங்குன்றம் சொன்ன அந்த இடத்துல தாராவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம தாரா வந்து என்ன பண்றாங்கன்னா தன்னோட முகத்தெல்லாம் மறைச்சு பணப்பெட்டியும் ரெடி பண்ணி எடுத்துடுறாங்க நம்ம செம்பகவல்லியை வந்து மீட் பண்ணி பணத்தை வந்து கொடுக்கறதுக்காக. இந்த பக்கம் சூர்யாவும் பூங்குன்றமும் நேரா நம்ம செம்பகவல்லியம்மா இருக்கிற அந்த இடத்துக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சூர்யா விடாம கேட்டுட்டு போறாங்க. இங்க பாருங்க, உண்மையிலேயே அந்த நபர் ஆறுன்னு தெரிஞ்சிடல அப்படின்னதும், ஆமா சூர்யா நீங்க பொறுமையா அமைதியா வெயிட் பண்ணி பாருங்க, கூடிய சீக்கிரமே உங்களுக்கு அந்த நபர் யாருன்னு தெரிய போகுதோ, உங்களுக்கு குடைச்சல் கொடுத்த அந்த நபர் கண்டிப்பா இன்னைக்கு தெரிய வரும் அப்படின்னதும் சூர்யாவும் ரொம்ப சந்தோஷமா கிளம்புறாங்க. இந்த பாக் பார்த்தோம்னா நேரா நம்ம செம்பகவல்லியமா இருக்கிற அந்த இடத்துக்கே சூர்யாவும் பூங்குன்றமும் வந்துடுறாங்க. இங்க பாருங்க சூர்யா, அவசரப்படாம நடக்கிறத மறைஞ்சு நின்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றமும் சூர்யாவும் மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தாரா வந்து கையில பணத்தோட வந்து இறங்குறாங்க. செம்பகவல்லிய பார்த்ததும், ஏய் இங்கதான் நிக்கியா, இங்க பாரு, ஆரம்பத்திலேயே சொல்லிருக்கலாம்ல, இப்படி நீ இங்கதான் இந்த பணத்துக்கு தான் வந்திருக்கேன்னு. ஏற்கனவே இந்த மாறிக்கிட்ட என்னோட ரகசியங்கள் தெரிய விடாம பண்றதுக்கு நான் உடனடியா உனக்கு பணத்தை தந்து அனுப்பி வச்சிருப்பனே அப்படின்னதும் சூர்யா சம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே கோபப்படும் போது பூங்குன்றம் சமாதானப்படுத்துறாங்க சூர்யா. ஃபர்ஸ்ட் அவங்க யாரு என்ன இதுன்னு பார்க்க வேணாமா, நீங்க அவசரப்பட்டு அவங்க தப்பிச்சு போனா என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் பொறுமையா இருந்து யாரு என்ன இதுன்னு பாருங்க அப்படின்னதும் அவங்க முகத்தை மறைச்சிட்டு வந்திருக்காங்களே அப்படின்னதும் கவலைப்படாதீங்க சூர்யா, இப்போ உங்களுக்கு தெரியும் அப்படின்னுட்டு பூங்குன்றமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து நம்ம தாரா வந்து சரி சரி இங்க பாரு, உன் கூட பேசிட்டு இருக்க டைம் இல்ல, நீ கேட்ட மாதிரி உனக்கு பணத்தை கொண்டு வந்துட்டேன், உடனடியா பணத்தை எடுத்துட்டு உன் குழந்தையை கூட்டிட்டு இந்த ஊரை விட்டே போயிடு அப்படின்னதும் செண்பகவள்ளி அம்மாவும் பணப்பெட்டியை வந்து வாங்கிடுறாங்க. ஆனா எதுக்கு நீங்க அப்பாவியான அந்த தேவி அம்மாவை இல்லாம பண்ணீங்க அப்படின்னதும் சூர்யா சம அதிர்ச்சி ஆறாங்க. இங்க பாரு, இது உனக்கு தேவையில்லாத கேள்வி, எப்படி அந்த தேவியை நான் அனுப்பி வச்சனோ அதே மாதிரி உன்னையும் அனுப்பி வச்சிருவேன், கூட கேள்வி கேட்காம பணத்தை எடுத்துட்டு ஓடி போயிரு அப்படின்னதோ அப்படின்னா என் அம்மாவை இல்லாம பண்ணது இந்த பொம்பளை தானா அப்படின்னு சூர்யா கேட்டதும் இன்னும் நிறைய இருக்கு சூர்யா, உங்க குடும்பத்து பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் பின்னாடியும் இந்த பொம்பளை தான் இருக்கா அப்படின்னதும் தாராவும் செண்பகவள்ளி அம்மா கிட்ட சூர்யா நிக்கிறது புரியாம உண்மைகள் நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் தான் தான் காரணங்கிற விஷயத்த உளறிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து சூர்யா இதுக்கப்புறம் நான் பொறுமையா இருக்க மாட்டேன் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் அவங்க முகத்தை காமிக்கட்டு சூர்யா, நாமளும் மறைமுகமா தான் தாக்கணும் அப்படின்னு பூங்குன்றம் என்ன பண்றாங்கன்னா ஒரு பள்ளியை எடுத்து நம்ம தாரா மேல போட்டுடுறாங்க. உடனே ஐயோ பள்ளி பள்ளி அப்படின்னு கத்திட்டு தன்னோட முகத்துல இருக்கிற முகமூடியை எடுத்துடுறாங்க தாரா. இதை பார்த்து நம்ம சூர்யாவுக்கு இடி விழுந்த மாதிரி போயிடுது. அப்படின்னா இத்தனை நாளா என் குடும்பத்தை ஏமாத்தி என் அம்மாவை அனுப்பி வச்சது இந்த பொம்பளை தானா அப்படின்னு சொல்லி சூர்யா செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட இந்த